Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் ஆருத்ரா ஸ்பெஷல் ஆருத்ரா தரிசனத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆருத்ரா அப்படிங்கிறது அவ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கு உரிய நட்சத்திரமான திருவாதிரை வர நட்சத்திரம். மார்கழி மாதத்தில் வர திருவாதிரை தான் சிவனுக்கு உரிய நட்சத்திரம் இல்லையா? அது வர நாள் தான் நம்ம ஆருத்ராவாக கொண்டாடுறோம். கடலூர் மாவட்டத்தில் இருக்க சிதம்பரத்தில் இருக்க உலக புகழ்பெற்ற நடராஜர் கோயிலில் இந்த வருஷம் ஆருத்ரா தரிசனம் இந்த மாதம் 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த விசேஷத்தின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்றைக்கும் ஆருத்ரா தரிசனம் நாளைக்கும் நடைபெறும். உலகமெங்கும் இருந்து சிவனடியார்கள் கூட்டம் சிதம்பரத்தில் அருள் புரியும் நடராஜருடைய ஆடல் வல்லனின் அற்புத நடனத்தை பார்க்கறதுக்காகவே தவம் கிடப்பாங்க இல்லையா? மார்கழி ஆருத்ரா தரிசனம் பற்றியும் அதனுடைய சிறப்புகள் பற்றியும் ஆருத்ரா களியை பற்றியும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி திருவாதிரை, மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய பௌர்ணமியில் கடைபிடிக்கப்படும் வழிபாடு. இந்த நாளில் இறைவன் நடராஜ பெருமான் பதஞ்சலி முனிவருக்கு வியாக்பாரத முனிவருக்கும் காட்சி தந்து நடனமாடி காண்பித்தார். அது மட்டுமின்றி இதே நாளில் தான் மாணிக்க வாசகருடைய திருவெம்பாவை நிறைவுற்று அவர் ஈசனை தரிசிக்கிறாரு. அதே போல் இன்றைக்கி தான் ஈசன் தேவலோக பசுவான காமதேனுக்கும் தரிசனம் தந்ததாக ஐதீகம். இந்த நாளில் பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்து அவரை மணக்க சிவபெருமான் சம்மதம் சொன்ன நாளாக கூட சொல்கிறாங்க. அதனால் கல்யாணமாகாத பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வேண்டி வழிபடுறாங்க. திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரம். மார்கழி மாதம் என்பதே சிறப்பான மாதம்தான். மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை இன்னும் சிறப்பு சேர்ப்பது. மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவன் கோயில்களில் நடைபெற ஆருத்ரா தரிசனம் பன்மடங்கு பலன்களையும் நலன்களையும் வளங்களையும் வாரி வழங்கும் வழிபாடு. நடராஜரின் ஆருத்ரா தரிசனம் அவருடைய 5 தொழில்களான படைத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், காத்தல் ஆகியவற்றை உணர்த்துவதாக பொருட்டே நடத்தப்பட்டு வருது. ஒரு சமயம் மகாவிஷ்ணு பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்த போது மகாவிஷ்ணுவின் பாதங்களில் அமர்ந்து தனது சேவையை செய்து கொண்டிருக்காங்க மகாலட்சுமி தாயார். கண்களை மூடியபடி இருந்த திருமால் திடீரென்று ஹாஹா அற்புதம் அற்புதம்னு கத்துறாரு. இந்த நிலையை பார்த்த ஆதிசேஷனும் மகாலட்சுமி தாயாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்றும் புரியாமல் முழிக்கிறாங்க. கண் விழித்து பார்த்த மகாவிஷ்ணுவிடம் தங்களுடைய சந்தேகத்தை அவங்க ரெண்டு பேருமே கேட்குறாங்க. சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை என்னுடைய ஞான கண்ணால் பார்த்தேன், அதை கண்டு மெய் சிலிர்த்ததுனால தான் நான் அவ்வாறு கத்தினேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மேலும் அவர் சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை பற்றி சொல்ல சொல்ல ஆதிசேஷனுக்கும் கூட உடல் சிலிர்த்தது.
ஆதிசேஷன் பரவசத்தை கண்ணுற்று மகாவிஷ்ணு, ஆதிசேஷா, உனது ஆசை எனக்கு புரிகிறது. நீயும் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பார்க்க வேண்டுமானால் பூலோகத்தில் பிறந்து தவம் இருக்கணும். அப்போது அந்த அற்புத நடனத்தை நீயும் காணலாம். இப்போதே புறப்பட்டு போய் வா அப்படின்னு விடை கொடுக்குறாரு மகாவிஷ்ணு. ஆதிசேஷனும் பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரிக்கிறாரு. அவரது உடல் இடுப்பு வரை மனிதன் போலவும் அதுக்கப்புறமா பாம்பு தோற்றமும் கொண்டதாக இருக்கும். பதஞ்சலி முனிவர் பல காலம் தவமிருந்து வந்ததன் காரணமாக ஒரு நாள் திருவாதிரை தினத்தன்று சிதம்பரத்தில் தம் திருநடனத்தை காட்டுறதுக்கு சிவபெருமான் வந்து பதஞ்சலி முனிவருக்கு அருள் காட்டுறாரு. அந்த தினமே ஆருத்ரா தரிசனம்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஒரு காலத்தில் ஒரு பெண் திரேதா யுகா அப்படிங்கிற பெண் பார்வதியோட தேவியோட தீவிர பக்தியாக இருக்கிறாங்க. திரேதா யுகாவுக்கு திருமணம் நடந்தது. அந்த காலத்தில் திருமணம் நடந்த அன்னைக்கே வந்து அவருடைய கணவன் வந்து இறந்து விடுறாங்க. திரேதா யுகா அலறி பார்வதி தேவி கிட்ட, உன் பக்தியான என்னையே இப்படி நீ சோதிக்கலாமா, உன்னை இவ்வளோ காலம் வணங்கி என்ன பயன் சொல்லி அழுகுறாங்க. அப்போது கைலாயத்தில் இருக்க சிவன் அருகில் அமர்ந்திருந்த பார்வதி திரேதாயுகத்தோட அலறலை கேட்டு அவளுடைய கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்கிறாங்க. அந்த சபதத்தை கேட்டு அதிர்ந்த சிவனோ யமலோகத்தை ஒரு பார்வை பார்க்குறாரு. இதை கண்டு பதறி போன யமன் திரேதாயுகன் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்குறாரு. அதன் பின் பார்வதியும் பரமசிவனும் திரேதாயோகாவுக்கு கணவனுக்கும் அவங்களுக்கும் காட்சி கொடுக்குறாங்க. இந்த நிகழ்ச்சி ஒரு மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரனால நடந்தது. இந்த தரிசனத்திற்கும் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு பேர் ஏற்பட்டது. சேந்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே நாமும் ஆருத்ரா தரிசன நாளாகவே கொண்டாடுகிறோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம் நாளைக்கு தான் நடக்குது. சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் இந்த மார்கழி திருவாதிரை நாள் தான். சரி, அந்த களி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணல, நாளைக்கு பண்ணும்போது உங்களுக்கு அட்டாச் பண்ணிடுறேன். அரிசியை பச்சரிசி எடுத்துக்கணும். அதை வந்து வறுத்துக்கணும். பொன்னிறமாக எடுத்துக்கிட்டு அதை வந்து மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து நொய் நொய்யாக இல்லை ரவா சைஸ்க்கு எடுத்துக்கணும். கூட பச்சை பருப்பு இதை ரெண்டுத்தையும் சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. அரிசியை மட்டும்தான் உடைக்கணும். பச்சை பருப்பெல்லாம் நம்ம எதுவும் பண்ண வேணாம். ஆல்ரெடி வந்து நம்ம பச்சை பருப்பு வந்து பொங்கலுக்கு சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டாக இருக்கிறது. ஸோ அதை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ எப்படி சக்கரை பொங்கல் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ரெண்டுத்தையும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா வந்து அதை வேக வச்சிடணும். அதுக்கப்புறமா வெல்லம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை பாகு காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி இதோடு சேர்த்து தேவையான அளவுக்கு ஏலக்காய், அப்புறம் நெய்யில் முந்திரியை வதக்கிட்டு கூட சேர்த்து இறக்கின பிறகு கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்துட்டா இந்த திருவாதிரை களி ரெடி. நாளைக்கு எல்லோரும் இதை செஞ்சு சாமி கும்பிட்ருங்க. பாய்.